அடியா தாயே, உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதா ரெண்டுமே. காரியம் கை காரியம் தவுந்து தவுந்து போயிட்டு இருக்குதாயா? உண்டா இல்லையா? பேர் வாங்க வேண்டிய நேரம் இருக்குது, தங்குது, போகுது. உண்டா? மரபெல்லாம் சொல்றேன், உடைச்சு பேச வேண்டாமாயா? இன்னைக்கு பெருக்கி கொடுத்து கனி அரைச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். என்னென்னமோ சொல்றாங்க, ஏன் ஏதோ சொல்றாங்க அப்படின்னு எல்லாம் பயந்துட்டு நிக்க வேண்டாமாயா? என்னை நம்பி வந்தாச்சுல்ல, பெருக்கி கொடுத்துறோம். இது சத்தியமா நான் சொல்ற கருக்கு வரோம். 2 வாரம் 3 அமாவாசை வர்ற வாரம் பூசசா சர்வ தேவாதிக்கு கை விட்டுட்டியா?
கும்பிட்டு இருந்தீங்களாம்மா? நான்
பாருங்க, நின்றுட்டு வரம் கொடுக்காத கொடுக்காதங்கிறா பாரு, ஊது ஊதிட்டு நிக்கிறா பாரு. போய் கையேந்திட்டு வா, புரிஞ்சுதா? போய் கையேந்திட்டு வா, ஒண்ணு கவலைப்பட. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய், அது போக அரைப்படி பசுமாட்டு வெண்ணெய், 2 செவ்வாழை பழத்தோட உனக்கு முறை செலுத்தி முறை வாங்கிட்டு பாடியா, ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பர்டிகுலர் காசு பணத்துக்கெல்லாம் வேலை இல்லையப்பா. என்னை முழு நம்பிக்கையோட நம்பிட்டு நின்னுட்டா வரம் கொடுத்துருவேன். என்னை எடை போட்டு பார்த்துட்டா எடை போட்டு பார்த்துருவேன். புரிஞ்சுதா? இந்தா புடிச்சுக்கோ, இந்தா இது போக்குவரத்துல வச்சுக்கோ. ஒண்ணு மென்னு தின்னு முழிக்கிறாயா, இந்தா முடிச்சு கொடுக்குறேன்ட்டு. தாயே கை கிடங்காத போய்கிட்டு இருக்குது, ஒண்ணு கலங்க வேண்டாம். முறை செலுத்தி முறை வாங்கிட்டியாயா. இனி வந்து என்னை கையேந்தவங்க வந்து கையேந்திட்டு போனீங்கன்னா போதும். உன்ற பட்டியை பால் வாத்து பேர் வாங்கி கொடுக்க வேண்டியது எம்பொறுப்பு. இதே பட்டியல் உன்னை மனநிறைவோட சந்தோஷத்தோட நிறுத்துருவா. புரிஞ்சுதா புரியலையா? போ வரோம். அடியா தாயி, நான் எப்படி இந்த கத்தி முனமாங்க நின்று அக்னி கையேந்தி நிக்கணும், அதே மாதிரி அக்னி அக்குறி ஆறா பரிசு பட்டியல் வந்து நிக்குதாய்யா? உண்டா இல்லையா? நோவு நொடி மேல மாட்டேங்குது. எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு, எங்க போய் நல்லது பண்ண முடியல. கடக்கூர்ல இந்த கருப்பனை நம்பி வந்து நிக்கிற, உண்டா இல்லையா? அடியா ஒண்ணு கலங்க வேண்டாமப்பா. இது சூது நடந்து போச்சு. இந்த சூதல மீட்டு கொடுத்து இது நோவு நொடி எல்லாம் இல்லையப்பா, நடையோட்ட முடியாம நீ மொண்டிக்கட்டுல போட்டு உட்கார வைக்கணும்னு மொண்டிக்கட்டுல போட்டான். புரியுதா புரியலையா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். இந்த ஆங்கார கருப்ப நான் இருக்கிறனாயா 2 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கோனு. வர்ற வாரம் பூச சாமாத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் 11 சந்தன வெல்லம் ஒரு பன்னீர் பாட்டிலோட கொடுத்து முறை செலுத்தி முறை செலுத்தி திருப்பி வாங்கிட்டு போ, பயப்பட வேண்டாம், காப்பாத்தி கொடுத்துறேனப்பா. இதே பட்டியை தங்க வைக்கிற மாட்டை அலங்கரிச்சு தடுமாட்டம் இல்லாம வாழ வச்சு கொடுத்துறேன். இது சத்தியவாக்கு. அது போக இல்ல மாத்திரம் இன்னைக்கு கொஞ்சம் ஏனா தானா நிக்குதப்பா, அதுக்கும் விட கொடுத்தாரு.
அது இப்படி
வா தாயி, இந்தா எப்படி வேணா பண்ணிக்க. அடியா வா, இங்க வா, இங்க வருவா அப்படி விட்டு இத தலை தேய்ச்சி தண்ணி வரப்போ போ வா.
அவரு
அடியா, நான் எப்படி இந்த கத்தி முனமால நின்னு இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியாக்கு முறை ஆறா பெருகி இன்னைக்கு காரியம் தடுமாறி போய் நிக்குது. அந்த காரியத்தை நல்லபடியா முடிச்சு என் பட்டிக்குள்ள கொட்டு முழக்கு கொண்டாடி வரவனு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. இன்னைக்கு தொழில் முறை சின்ன பின்னமாய் போய் நிக்குது.
உண்டு இல்லைன்னு சொல்லுவேன். டக்குன்னு பதில் சொல்லுதாரா?
பேசுனா என்னங்க பண்றது?
தொழில் முறை இன்னைக்கு சின்ன பின்னமா போய் நிக்குது. அது போக உன்னை மனசுக்குள்ள போட்டு வெளியே சொல்ல முடியாத முழிச்சுக்கிட்டு நிக்கிற. அதுக்கு தான் முதல் விடக்கூடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. புரிஞ்சுதா புரியலையா? அதை விட்டு போட்டு இந்த கருப்பை கண்டதையும் சொல்ற அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு நிக்க கூடாது. இங்க வந்து ஆதியிலிருந்து அந்தத்து வரைக்கும் சொல்லிடுவேன். புரிஞ்சுதா? இது எல்லாம் முதல்ல அந்த சிக்கலுக்கு விட கொடுத்து அதை கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. மாத்ததை முடிச்சு கொடுத்துறேன். இது சத்தியமா, பயப்படாத, நான் நிக்கிறப்போ விட கொடுத்துடலாமே. புரிஞ்சுதா? என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கணுமே. வர்ற வாரம் பூச சாமாத்தோட 9 கனியார் படி நல்லெண்ணையோட முறைச்சு முறதலி பாயிட்டு போ. பாறை கப்பிச்சுட்டு பட்டியில நிறுத்தி போடலாம். ஐயா, இந்த ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறப்பா. உண்டா இல்லையா? கொட்டி மகனை இன்னைக்கு நாலா பக்கம் ஈட்டி பாயுதாயா. இந்த ஈட்டியிலிருந்து மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறப்பா. தலையும் தப்ப மாட்டேங்குது, சுமையும் சேர்ந்து போச்சு, இதத்துக்குள்ளாரையும் நிம்மதி இல்ல, தலை தப்புமா தப்பாதா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. மீட்டு போடலாமே, என்னை நம்பி வந்துட்டீங்களா? ஒரு கால நான் சொல்றதை கேளு, நான் சொல்றது நெசமா பண்ணியா? ஒரு காலுக்கு பல காலம் பெருக்கி உன்ற பட்டிக்கு பேர் வாங்கி தர வேண்டியது என் பொறுப்பு. நீ ஏன் கவலைப்படுறத விட்டு அது மீட்டு போடலாம். புரிஞ்சுதா? 2 வாரம் 3 அமாவாசை வந்து நில்லு. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லா முறை செலுத்தி முறதலி பாயிண்ட் முத்து காமிச்சு முறையா முடிச்சு தர்றேன், கைப்பத்தி கொடுக்குறேன்னு சொல்லி
போகணும், எனக்கு போங்க.
கண்ணை திறந்துட்டே போய் குழியில் விழுகுறாங்கடா.
வா,
அதை பஸ் விட சொல்லலேன்னு சொல்லி முழிச்சா இந்த பட்டிக்கல உடைச்சா எப்படி?
அதான்
தாயே, ஆங்கார கருப்பன் அண்டி வந்து நின்று இன்னைக்கு அலங்கோலத்துக்கு விடக்கூடும் வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? புரிஞ்சுதா புரியலையா? இன்னைக்கு முறை செலுத்தி நீங்க முறதலி வாங்கிட்டு போற. இன்னையில இருந்து உன் ரேட்டு போட வந்து நிக்கிறனாயா. மழை போல நம்பி நெல்லு, பனி போல நீ கொடுத்தாரு.
வாங்கிக்கப்பா.
போ.
போ, வா, போ, கண்ணு போங்க. டக்கு டக்குன்னு பேசி வா, நீ போதாங்க.
அடியா தாயே, இந்த ஆங்கார கருப்பன் அண்டி வந்து நின்று இன்னைக்கு அலங்கோலத்துக்கு விடக்கூடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. இன்னைக்கு இல்லம் தடுமாறி உள்ளம் தடுமாறி இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு தச்சு விட்டு தசு மாறி இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம இன்னைக்கு தவிச்சு வந்து என் பட்டியல் நிக்குதப்பா. நோவு நொடி ஒரு பக்கம், இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லாத ஒரு பக்கம், ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டம். இன்னைக்கு பட்டியல் இன்னைக்கு தீராத குறையோட வந்து என் பட்டியல் வந்து நிக்குதாயா. ஆலாம் மரம் மாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அசைச்சு பார்த்து இன்னைக்கு 3 ஆண்டு காலம் ஆகுதப்பா. 3 ஆண்டு காலமா படிப்படியா முடக்கி இந்த ஒரு வருஷ காலத்துல வாழ்வா சாவான் வந்து நிக்கிதப்பா. உண்டா இல்லையா? நீ திங்கிறது சோறு இல்ல தாயி, விஷத்தை புளிக்கு வேலைக்கு பாக்குறியப்பா. இன்னைக்கு கட்ட உடைச்சிடலாம். இன்னைக்கு கட்ட உடைச்சு இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு கூட வந்து நிக்கிறனாயா. நான் சொன்ன கெடுவுக்குள்ள உன்னை ஆனாமரம் தலை தலை வச்சு உனக்கு தங்க வளத்தை அளந்து கொடுத்து தீர்க்காயுசு, பயப்பட வேண்டாமாயா. மீட்டு என்னென்னமோ சொல்றாங்க, ஏதேதோ சொல்றாங்க, மரபொருளா சொல்லிட்டு வர்ற, புரிஞ்சுதா? பயந்துட்டு நிக்க வேண்டாம். என்னை நம்பி வந்து நில்லு, எமதுதான் எட்டி வச்சு கூடி பேர் வாங்கி போடலாமாயா. இது சத்திய வாக்கு. இந்த புடிச்சுக்கோ போ அடியாவா. ஒண்ணு தலதேச தண்ணி வாத்துறோனே, ஒன்னு பத்திரமா வச்சுக்கோ, புரிஞ்சுதா?
இருங்க சாமி, நில்லுங்க.
இது அவசரப்படாத. இத இல்லத்துல கட்டிடணும். ஒன்ன நாலாச்சு அப்தொரிச்சு சுத்தி வீசி எல்லாத்தையுமே மத்தது நான் பார்த்துக்கிறேன்.
போங்க, தள்ளி தள்ளி போங்க.
தாயே ஒட்டி மகள நாங்கார கற்பன் அண்டி வந்து இன்னைக்கு வட்டி அத்தனை இன்னைக்கு அளவாஞ்சு போச்சாயா. இன்னைக்கு ஒண்ணு சமாளிக்க முடியல. கண்ணுக்கு முன்னாடி அநியாயம் நடக்குது. அந்த அநியாயத்துக்கு கூட கொடுத்து அதை அடக்கி கொடுத்து என் பையன் கையில ஒப்படை அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்க உண்டா இல்லையா தாயி? நீயும் எத்தனையோ தேவாதி கிட்ட போய் கையேந்தின, எத்தனையோ பக்கம் போன, இன்னைக்கு சின்ன பின்னமாயி நிக்குது. இதுக்கு ஒண்ணு உன்ற கோப்பு கட்டுக்கோப்புக்கா வரமாட்டேங்குதாயா. அதை மீட்டு கொடுத்து சாய்ச்சி போடலாம். என்னை நம்பித்தானே வந்திருக்கிறேன். மொத்தத்துல சொல்ல போனா தாயி என்ற தங்க இன்னைக்கு அளவாஞ்சி வந்து நிக்கிதாயா. கவலைப்படாத தாயி, தாய் தகப்பனுமா நான் இருக்கிறேன், புரிஞ்சுதா தாயி? மீட்டு பின்னப்படாம கையில படைச்சலாங்க. இது சத்தியவாக்கு, பயப்பட வேண்டாம். 2 வாரம் 3 அமாவாசை வரும், வர முடியுமா? வர்ற வாரம் பூசு சாமாத்தோட 9 கனி அரைப்படி நல்லன்னு 9 மஞ்சள் கொம்பு மஞ்சள் துணியில் கட்டிய பட்டியல கொண்டு முறை செலுத்து முறதலிப்பு வாங்கிப்போம். முத்து மோகம் காமிச்சு முறையா முடிச்சு கொடுத்தனாயா. ஒரு கற்பனை கையேந்திட்டு இருந்தியா? கையேந்திரியா? அவன் மேல கோவப்பட்டு என்ன பண்றது? புரிஞ்சுதா தாயி? ஒண்ணு கவலைப்பட வேண்டாம் என்ற பங்காளியோட கோவப்பட்டு எப்படி ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்தா இத தலைமேட்டில் வச்சு 3 நாளைக்கு படு. நானும் அவனும் வருவோம், வந்து ஒரு ரகசியம் சொல்லுவோம், அவனையும் விடாம கும்பிடு, புரிஞ்சுதா? அந்த ரகசிய பிரகாரம் நடாயா, அது இந்த பட்டியல சொல்ல முடியாது. மத்ததை நான் போ வரணும். தாயே காரியம் சேதாரமாய் நிக்குதாயா. நல்லபடியா காரியத்தை முடிச்சு என் பட்டிக்கு பேர் வழங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க. அது போக நான் கைக்கு மடங்க மாட்டேங்குதே. அதுக்கு தான் நான் தான் என்னை நம்பித்தானே வந்திருக்கிறேன். நீ பாட்டுக்கு இப்படி சொன்ன எப்படின்னு கேட்கறியா? முடிச்சு கொடுக்குறேனாயா, ஒண்ணு பயப்பட வேண்டாம். ஆளாமரம் தலைவர் மாதிரி தலை வச்சு உன்ற பட்டி நான் அள்ளிப்படியா இருந்து அம்பாரம் போட்டு கொடுத்துறேனப்பா. இது சத்தியம் வாக்கு. கோட்டையில கொடி நடி தரனாயா, காரியத்தை முடிச்சு கொடுத்துட்ற. 2 வாரம் 3 அமாவாசை வந்து நில்லு. வர்ற வாரம் பூசு சாமாத்துல 9 கனி அப்படி நல்ல முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. வர்ற வாரமே மாற்றவர் தேடி வரும், முடிச்சுக்கோ. புரிஞ்சுதா? போ வரணும்.
ஒன்னா தாயே எல்லாம் பட்டி அத்தனை நிக்கி தசூட்டு தெச மாதிரி நிக்குதே, உண்டா இல்லையா?
தள்ளி நில்லு, தள்ளி நில்லுங்கம்மா.
தங்கங்களும் இன்னைக்கு அலங்கோலப்பட்டு நிக்குது. அதுக்கெல்லாம் விட கொடுத்து அதை கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. புரிஞ்சுதா புரியலையா? அதே மாதிரி சித்தாபனமாய் போச்சா. ஒண்ணு கலங்க வேண்டாம், நானுக்கும் தகரியமா நில்லு. அசைச்சு பாக்குறாங்க ஐயா, அசப்புக்கு விட கொடுத்து காரியத்தை முடிச்சு கொடுத்தான். புரிஞ்சுதா? ரெண்டுக்குமே உத்து போட்டலாமே. நான் இருக்கிற தகரியமா நில்லு. 2 வாரம் 3 அமாவாசை மறுபடியும் வந்து நிக்கணுமாயா. வர்ற வாரம் பூச சாமாத்தோட 9 கனி அப்படி நல்லெண்ணையோட முறைச்செலுத்தி முறத்தலி பாயிட்டு போ. நான் இருக்கிற தகரியமா போதாயி 8 நாள் ஒரு விட தருவேன், 15 நாள் இன்னொரு விட தருவேன். உஷாரப்பா தாயே. ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு நிலவளஞ்சதுக்கு விட கேட்டுட்டு நிக்குதாயா, உண்டா இல்லையா? இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போறவன்னா இன்னையிலிருந்து உன் ரேட்டு கூட வந்து நிக்கிற. இது சத்திய வாக்காயா, உஷாரா பழச்சுக்கோனே. புரிஞ்சுதா? அந்த காரியத்துக்கு தேடி வருது, முடிச்சுதார. புடிச்சுக்கோ. இந்தா இந்தா போ வரணும் தவுந்தேடு. தாயே இந்த பாலத்து கருப்பன் கோட்டையில வந்து உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? என்ற தங்கத்துக்கு என்ன பண்ணுவனுங்கிறது எனக்கு தெரியும். ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி நீங்க முறதளிப்பு வாங்குது. இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் இந்த கூட வந்து நிக்கிறனாயா 8ஆம் நாள் அதிசயத்துக்கு அனுப்பும். கோபுரம் ஐயா, நான் சொன்னது நெசமா பையா? ஏமாந்த பொழப்புக்கு ஒரு வழி தேடி கேளுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. அதை உடைக்க முடியாது. இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். என்ன படாம உனக்கு கைப்பற்றி தர்றேன்னு சொல்லிட்டேன். புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். முழு மனசோட நம்பி நிக்கணும். சிலதெல்லாம் உடைச்சு பேசுனா பேசி போடுவேன். ஒண்ணு கலங்க வேண்டாம். அந்த ஏமாந்த பொழப்புக்கு விட தேடி தந்துடுறேன். 2 வாரம் 3 அமாவாசை வந்து நில்லு. வர்ற வாரம் பூச சாமாத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறதலிப்பு வாங்கிட்டு போ. நான் இருக்கிறேன் போ. அடியா போட்டிமாக அந்த ஆங்கார கற்பனை அண்டி வந்து நின்னு இன்னைக்கு விடை தேடி குடுன்னு வந்து மொண்டி கட்ட நீக்கோனு, காரியம் நடக்கோனு, இல்லத்துக்குள்ள நிம்மதியா இருக்கோனு. உண்டா இல்லையா? வீட்டு போடலாம். நீ முறை செலுத்தி முறதலிப்பு வாங்குது. இன்னிலிருந்து உன் ரேட்டு கூட வந்து நிப்பனப்பா. வர்ற அமாவாசைக்குள்ள ஒரு மாற்றம் நான் சொன்ன அமாவாசைக்குள்ள முடிச்சு கொடுத்தேன். இந்த அடியா நீ தலைவேஸ் தெரிவர் போ வரம்போ.
ஐயா.
காரியம் தவுந்துட்டு வருது.
ஆமாங்கய்யா.
தகுந்த காரியத்தை நீ தடையில்லாத முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? இப்பவும் சொல்ற தகுந்தது தடுமாறாம கைப்பந்து சேரு.
சரிங்கய்யா, புரிஞ்சுதுங்கய்யா.
புரிஞ்சுதா? அது போக இன்னும் 3 இடம் வருதப்பா.
சரிங்கய்யா.
3 இடம் அதை விட மீறுமப்பா.
சரிங்க, புரிஞ்சுதுங்க.
புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். இந்த ஆங்கார கருப்பை எதையுமே ஒரு காரணத்தோட செய்வனாயா.
சரிங்க. சரிங்கய்யா, புரிஞ்சுதுங்க.
புரிஞ்சுதா? நீயாத்தான் அது விருப்பப்பட்ட, நீ அவசரப்படாதே நான் சொன்னேன்.
ஆமாங்கய்யா. சரி.
நான் இருக்கிற தகுதிமான இல்லை. இந்த அமாவாசைக்குள்ள ஒரு மாற்றத்தை கொடுக்குறேன்.
சரிங்க.
அமாவாசை முடிஞ்ச கையோட தோரணம் கட்டி போடலாம் போ.
சரிங்க. சரிங்க.
தொழில் முறை நீ பெருக்கிற.
சரிங்க, புரிஞ்சுதுங்க.
சொன்னது புரிஞ்சுதா புரியலையா?
ஐயா தாயி, இந்த பாலத்து கருப்பனை அண்டி வந்து நின்னு இன்னைக்கு பொறுப்பை போட்டாச்சு. காரியத்துக்கு கூட வந்துடுறேன். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை பாங்குது. இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் இருந்து உனக்கு உத்தரவு போட்டு முறையா முடிச்சு கொடுத்துட்றேன். இது சத்திய வாக்கு. வர 8ஆம் நாள் அதிசயத்து காமிக்கிறேன். ஐயா பிடிச்சுக்கோ. இந்த அடியா உனக்கு தலைதேச தனி பத்திரம் பத்திரம் வச்சுக்கோ. போறோம். அடியா தாயி, அங்கார கருப்பு கோட்டையில வந்து இன்னைக்கு விடகுடுன்னு வந்து கேட்டாச்சு. இன்னைக்கு நிலகுலஞ்சப்பட்டு இன்னைக்கு நிலையா நிறுத்தி கொடுத்து உன் பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிதாயா. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறதுலி பாங்குது. இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் உன் ரேட்டு கூட வந்து நிக்கிற, பயப்பட வேண்டாம் தாயி. இந்த பாலத்து கருப்பு ஒரு காலுக்கு பல காலா பெருக்கிறனாயா 10 பணம் மிச்சம் பண்ணி கொடுத்து சாதிச்சு போடலாம். இந்த தொழிலுக்கு போக்குவரத்துக்கெல்லாம் வச்சு. அடியா என்னப்பா வேணும்? இன்னைக்கு எல்லாம் நில குழஞ்சு வந்து நிக்குது. கண்டதை போட்டு நீயா மனசுல கற்பனை பண்ணிக்கிட்டே எப்படி? உன்ற உசரை காப்பாத்தி கொடுத்தது நானு, உடமை காப்பாத்தி கொடுத்தது நானு. நீ தேவையில்லாதெல்லாம் மனசுல போட்டுட்டு உழப்பிக்கிட்டு போட்டு உடம்ப கெடுத்துக்கிட்டு இருந்தே எப்படி? மத்ததை விடு, நான் பாத்துக்கிறேன். ஏன்னா நீயா ஒரு தப்பு பண்ணுவ, இந்த தப்புனால அப்பன் ஏதாவது கோவப்பட்டுருவாரா அப்படின்னு சொல்லி நீயா வருத்தப்பட்டா அதுக்கு நானா பொறுப்பு. அதெல்லாம் எந்த காலத்திலயுமே உன் மேல கோவப்பட மாட்டேனப்பா. ஏமாந்த போல பொழைக்காதுன்னு புரிஞ்சுதா? இந்த கருப்பை நான் இருக்கிறேன், அது போகலாம் ஒண்ணு கூடி குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். ஒரு வீட்டுக்குள்ள கொண்டு வந்து நிறுத்தோன்னு நீ கேட்கறது நியாயம்தான். பாடம் கப்பிச்சுட்டு கொண்டு வந்து சேர்க்கறேன். புரிஞ்சுதா? கொண்டு வந்து சேர்த்துற. வேற என்ன வேணும்? வீட்டு பிரச்சனை 3.75 நாளில் முடியுது. போ, நான் இருக்கிறேன். அடியா நான் தான் உனக்கு எல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன். தொழில் தொழில் இல்லையா? அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு கொடுத்துடலாம். கொஞ்சம் உன்னை சோதனை போட்டேன், ஒரு சின்ன சோதனை. ஒரு வேளை ஓட்டி பார்த்தேன், அப்போ விடலனே. புரிஞ்சுதா? விடவே மாட்டேன். இது சத்திய வாக்குதான். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து உனக்கு கொடுத்துட்டு தான் இருக்கிற, இருந்தாலும் இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து தங்கத்தாயம் தங்க வரலாம் உஷார புடிச்சுக்கோணும். புரிஞ்சுதா? வார எண்ணி திருவிழாக்குள்ளார அள்ளி கொட்டி அம்மா போட்டு தரப்போம். தேடி வந்து புடிச்சுக்கோ. ஐயா தொழில் முறைக்கும் சரி நீ கூட வந்து நிக்கிறனாயா, இப்பெல்லாம் கொஞ்சம் தாமசமா நிக்குது அப்படின்னு பயந்துகிட்டு நிக்குது. ஐயோ தலை தப்புமா, தொழில் இல்லைன்னு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லி. அதெல்லாம் ஒண்ணும் இல்லையப்பா, நான் இருக்கிற போது உனக்கு என்ன வந்து சேர்ந்துரு, பயப்படாத. உனக்கும் அப்படித்தான் 8 நாள்ல உத்தரவு போற, புடிச்சுக்கோ. போக. அடியா அங்க கருப்பு கோட்டையில வந்து உத்தரவு கேட்டு நிக்கிறாயா. கோர்ட்டு கச்சேரி வில்லங்கத்துக்கு விட கொடுத்தாச்சு. அதே மாதிரி இப்ப கங்கண காரியத்துக்கு உத்தரவு போட்டுருக்குன்னப்பா தேடி வருது. ஆனா கொஞ்சம் தாமசமா இருக்கு. புரிஞ்சுதா? தாமசம் ஆனாலும் உண்டான முயற்சி பண்ணி முடிச்சு போடலாம். நல்லதப்பா, எந்த விதத்திலும் குறை வந்து சேராது. நானுக்கு அந்த கரிமனையில் மற்ற பூமி பிரச்சனைக்குமே திருவிழாக்குள்ள முடிச்சு கொடுத்துருவேன். போ.
அடியா தாயி உள்ள அழுது வெளி சிரிச்சு நிக்கிறாயா.
பேசுங்க.
தொழில் முறை அத்தனை இன்னைக்கு சாணியேறி முளைஞ்சிருக்குது. கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது. நல்லானு போனா பொல்லானு வந்து நிக்குது. இன்னைக்கு தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து போச்சு. சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு கைப்பற்ற வேண்டியது கைப்பற்ற முடியாம இன்னைக்கு எல்லாம் எதிரி இன்னைக்கு தலைப்பட்டு நிக்கிறான். இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்த, ஒரு பக்கம் கை கொடுக்கல. கற்கோல நீ நம்பி வந்து நிக்கிற. இந்த பாலத்து கருப்பை நான் நிக்கிற தகரி மண்ணு விட கொடுக்கறேனப்பா. நீ நினைச்சபடியே சாதிச்சு கொடுத்துக்க வேண்டியது எம்பொறுப்பு. நீ கேட்கறது நியாயம்தான், இதுல ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. புரிஞ்சுதா? வர்ற வாரம் மொண்டிக்கட்டு உடைச்சு நடைக்கு நட படிப்படி மீட்டு கொடுத்துட்றேன். 2 வாரம் 3 அமாவாசை வந்து நிற்கணும். வர்ற வாரம் பூச சாமாத்திரம் 9 கனி அரைப்படி நல்லா கொண்டு முறை செலுத்தி முறதலி பாயிட்டு போ. ஒண்ணு கை விட்டு போகாது, நான் மீட்டு தரேன். தொழிலுக்கு போக்குவரத்து. இந்த சொல்றது புரிஞ்சுதா புரியலையா? ஓவனா நான் வர்றேன்.
என்ன போ.
ஐயா நாங்கால கற்பனை அண்டி வந்து நின்று விட கேடு போனேன்னு சொன்னதெல்லாம் மனசுல வாங்கிட்டியா? விட தேடி கொடுத்துறனப்பா. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குது. முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குது. இன்னையிலிருந்து உன் ரேட்டு கூட வந்து நிற்கும். புரிஞ்சுதா? நீ முயற்சி மட்டும் பண்ணு, முடிவு என்றது தங்கத்தாய் போட்டு போற. புரிஞ்சுதா புரியுதா? இந்தா போ வரோம்.
நான் போ பேசுங்க.
அடியா தீராத உரைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குது. உத்தரவு போட்டலாமப்பா, ஒண்ணு பயப்பட வேண்டாம். அதே மாதிரி சில குழப்பத்தை போட்டுட்டு நிக்கிறியா?
ஆமாம் சாமி.
என்ன தவுந்து போச்சு?
ஆமாம் சாமி, எல்லாம் வந்து கைக்கு எதுவும் சேர மாட்டேங்குது சாமி. வந்து
எல்லாம் தவுந்து போச்சு. தொழிலும் சின்னாவனப்பட்டு போச்சு.
ஆமாம் சாமி,
காரியமும் கை கூட மாட்டேங்குது.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது சாமி.
வருமானம் கொஞ்சம் ஒரு 10 ரூபா வருமானம் சாமி.
ஒரு கூட சுண்ணாம்ப ஒரே வாயில திங்க முடியாது.
சரி சாமி.
இது எத்தனை வருஷத்துக்கு பிரச்சனை?
ஆமாம் சாமி.
மந்திரமாயம் நினைச்சிட்டியா? படிப்படியா படிப்படியா மீட்டு தருவேன்.
சரி சாமி.
உனக்கு நிலைக்கு நிக்கிற அத்தனை பேர்த்துக்குமே சொல்றேன்.
சரி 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 சரி.
நான் சொன்ன கெடுவு வரைக்கும் பட்டியில வந்து மலையாட்டு நிக்கணும். அப்படி மலையாட்டு நிக்கணும்.
நிற்கணும் சாமி, நிற்கணும் சாமி, நிற்கணும் சாமி.
ஏனாதானே அப்ப சொல்லிட்டாரு, இத்தனை நாள் இத்தனை அமாவாசை நடக்கும்னா துளி கூட நடத்த மாட்டேனப்பா.
இல்லை சாமி, நான் வந்துடுறேன். நான் வந்துடுறேன் சாமி.
புரிஞ்சுதா?
ஆ, வந்துடுறேன்.
வர்ற மரத்தில் நார் உரிக்கணுன்ற பட்டி என்ன பண்ணணும்?
சரி சாமி. வர மாட்டேன்.
வர்ற மரத்தில் நார் உரிக்கணும். எடை போடாம வந்து பாசத்தோட நில்லு.
சரி சாமி.
இந்த பாசத்துக்கு கருப்பன் எப்படி கொடுக்கறேன்னு பாரு.
சரி சாமி.
புரிஞ்சுதா? இந்த அப்படி வா.
சரி சாமி.
அட பைத்தியக்கார போ, வர்றேன் போ.
சாமி, இந்த காலு கொஞ்சம் வீங்கி வீங்கி போயிடுச்சு சாமி. வந்து அடிபட்டதா லேசாக அது ஒன்றும் இல்லை.
ஒண்ணு தேய்ச்சி தண்ணி வாரு, ஒண்ணு ஒரு கனிய
சரி சாமி. சரி சாமி.
தேய்ச்சி தண்ணி வாரு, மத்ததை நான் பார்த்தேன். அடியா மத்த தொழில் முறைக்கு சில மாற்றத்தை கொடுத்தாச்சப்பா. துணிஞ்சு நடத்து. வேற என்ன வேணும்?
வேற என்ன பிள்ளை படிக்க சாமி, இப்போ பையனுக்கு சொல்லணும்.
எத்தனை தடவை அதையே சொல்லிட்டு இருக்கிறது?
சரி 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 சரி, ரைட் ரைட்.
ஏடா சொன்னதையே ஓட்டர் ரெக்கார்டா திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கிறதா?
சரி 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 சரி
தொழிலும் முறை இப்போ மாற்றத்தை கொடுத்துருக்கிற, துணிஞ்சு நடத்தி அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு கொடுத்துட்றேன்.
சரி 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 சரி
ஒன்னாலும் சரி அடியாலும் சரி நான் பார்த்துக்கிறேன். அவளை கலெக்டராகி காமியே திருப்போ
சரி சரி.
கேஸ் தனிவர் அடியா கிணத்துல போட்ட கல்ல எடுத்து கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாம் சார்.
எடுத்து கொடுத்துடலாமாப்பா? புரிஞ்சுதா? எடுத்து கொடுத்துடலாம். ஏமாந்த போல பொழைக்காத, உஷாரா நெல்லு, நான் இருக்கிறேன் போ. அதே மாதிரி கல்யாண காரியத்துக்கு உத்தரவு வருது. கல்யாண காரியம் ஒண்ணு தவுந்து நிக்குதப்பா, அந்த காரியத்துக்கு உத்தரவு வருது.
ஆமாம் சார்.
அதே மாதிரி ஏமாத்திட்டு நிக்கிற காரியத்துக்கு அடையாளம் போடலாம். சொல்றது புரிஞ்சுதா? புரியலையா? போகலாம். பூமி பிரச்சனை ஒரு சிக்கல் பண்ணிட்டு நிக்குது.
ஆமாங்க.
9 நாள்ல முடிச்சு கொடுத்தார்.
சரி.
9 நாள், 9 நாள் தீர்ப்பா முடிச்சு அதை கையை மாத்தி போடு.
சரி சரி.